அண்ணாமலை இருக்கும் வரை தொடர்ந்து திமுக தான் ஆட்சியை பிடிக்கும் என நடிகர் எஸ்.வி.சேகர் தெரிவித்துள்ளார். சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அவர், இந்தியை திணிக்க மாட்டோம் என அமித்ஷா இந்தியில்தான் கூறினார் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், மலிவான சாட்டை கோவையில்தான் கிடைக்கும் எனவும், அண்ணாமலை இருக்கும் வரை திமுக தொடர்ந்து ஆட்சியை பிடிக்கும் எனவும் தெரிவித்தார்.
அமித்ஷா கூட இப்போ வந்து சொல்லிட்டு போனார், நாங்க இந்தியை திணிக்க மாட்டோம்னு. ஆனா அதை இந்தியில தான் சொல்லிட்டு போனார். வலிக்காத அடிச்சுக்கிட்டா வலிக்காத சவுக்கு கோயம்புத்தூர்ல தான் கிடைக்கும். செருப்பு போட்டுக்காத நடப்பேன் அப்படியா, ஆனா ஷூ போட்டுப்பேன் அப்படின்னா இதெல்லாம் பைத்தியக்காரர். அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே திமுகவுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது தமிழ்நாட்டுல.
அவங்கள்ட்ட பாயா சொல்லிட்டு பேசிட்டாரு. அதே போல ஹேஷ்டாக் கெட்.
பானாவுக்கு பானா சார், சினிமால சொன்னா கிளாப்ஸ் வரும், அது அவங்க தொண்டர்கள் கை தட்டுவாங்க. பானாவுக்கு பானா.
ஒவ்வொரு நாளும் புது சாதனைகளை படைத்து வருவதால் இந்தியாவில் புதிய செய்திகளை உருவாக்க வேண்டிய அவசியமில்லை என்றும், இந்தியாவை பற்றி அறிந்து கொள்ள உலக நாடுகள் ஆர்வம் காட்டுவதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற நெக்ஸ்ட் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய பிரதமர் மோடி, நதிக்கரையில் உள்ள ஒரு தற்காலிக நகரத்தில் கோடிக்கணக்கான மக்கள் எப்படி நீராடினர் என்று உலகமே வியப்படைவதாக மகா கும்பமேளாவை குறிப்பிட்டு பெருமிதம் தெரிவித்தார். மேலும் செமிகண்டக்டர்கள் மூலம் விமானம் தாங்கிகள் வரை அனைத்தையும் இந்தியா உற்பத்தி செய்து வருவதாகவும் கூறினார்.
மார்ச் ஐந்தாம் தேதி நடைபெறும் அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் பாஜக பங்கேற்காது என அண்ணாமலை அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தொகுதி மறுவரையறை பற்றி தவறான தகவல்கள் பரப்பப்படுவதாகவும் மும்மொழிக் கொள்கையை ஆதரித்து பாஜக கையெழுத்து பிரச்சாரத்தை தொடங்கும் எனவும் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் தமிழ் மொழியின் செழுமை உலகம் முழுவதும் பரவவில்லை என குற்றம் சாட்டியுள்ள அண்ணாமலை, கடந்த ஆண்டுகளில் தமிழகத்திற்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதையும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.